அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று பௌர்ணமி விரத நாள், பாஞ்சாரத்திர தீபம் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கதிராமங்கலம் வனதுர்கையின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கதிராமங்கலம் வனதுர்கையின் அருளால் திருமண தடை விலகட்டும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படட்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும், எதிரி தொல்லை நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று மாலை மூன்று மணி பதிமூன்று நிமிஷம் வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று சுபகாரியங்கள் பௌர்ணமி திதி உள்ள நேரத்திலே செய்யலாம். இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். கோபம் வர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும், கவனமாக இருக்கணும். பொது இடங்களிலே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு கிடைத்த சில வாய்ப்புகள் கை நழுவி போகும், கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் படிப்பிலே கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். அதே மாதிரி ஹார்ட் பேஷண்ட்டாக உள்ளவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். மாலை நேரத்தின் பின்னர் வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவு ஏற்படும். முடிந்தால் இரவு நேர பயணத்தை இன்று தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு சுத்தமான நெய்யினால் தீபமேற்றி வழிபடுவது கூடுதல் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலிலே லாபம் கிடைக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆன்லைனில் டியூஷன் எடுப்பவர்கள், கோச்சிங் செய்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சிலருக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புது வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். சிஏ, ஐசிடபிள்யூஏ, சிஎஃப்ஏ, சிஐஎம்ஏ போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. காளியம்மனுக்கு சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. புதன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, ராகு பகவான் சாதகமாக இருப்பதனால் சேமிப்பு பற்றிய சிந்தனை வரும். பெரிய லெவலில் இல்லைனாலும் சின்ன சின்ன அமௌண்ட் சேமிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த இழுபறி நிலைமை சிலருக்கு மாறும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். அது மாதிரி மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கலை இலக்கியத்திலே ஆர்வம் சிலருக்கு உண்டாகும். வெளிநாட்டு பயணம், உள்நாட்டு பயணம் நன்மைகளை தரும். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி அன்பர்களே, நன்மைகளை தரக்கூடிய நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே இருந்த குழப்பத்துக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனை குறையும். பாரம்பரிய அல்லது பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும்.
அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு புது பொறுப்புகள், பதவிகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவு உண்டு. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும், புது வாய்ப்புகள் கிடைக்கும். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் பிரஸ் நடத்துபவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை சுத்தமான நெய்யினால் விளக்கேற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சூரியன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரம் தொழிலே போட்டி இருக்கும். புது இன்வெஸ்ட்மெண்ட், நியூ இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃப்ரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், எஃப்எம்சிஜி ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. கலைத்துறையினருக்கு பயணங்கள் நன்மைகளை தரும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பாடு, உணவு விஷயத்தில் கண்ட்ரோல் தேவை. பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தாய் தந்தையரின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், பொறுமையா இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது சர்க்கரை சாதம் நிவேதனம், நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. தொழில் வியாபாரத்திலே அதிரடி மாற்றங்களை செய்வீர்கள். பிசினஸ் பார்ட்னர், பங்குதாரருடன் இந்த பிரச்சனைகள் குறையும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அனுகூலமான நாள். மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லா சிந்தனையை தவிர்க்க வேண்டிய நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு வேறு நிறுவனங்களிலிருந்து வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், எஃப்எம்சிஜி ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. நடராஜ பெருமானை வில்வம் இலை சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி நண்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. புது முயற்சிகள் வேண்டாம். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எந்த முயற்சியும் இன்று வேண்டாம். வரும் நாட்களிலே அந்த நிலைமை மாறும். கடன் விஷயத்திலே கவனம் தேவை. ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எச்சரிக்கை தேவை. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பர்சனல் விஷயங்கள்லாம் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். கல்யாண மண்டபம், திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாட்டிலே ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு மாற்றங்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை காரிய சித்தி மாலை பதிகம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. விருச்சிக ராசி என்பர்களே, லாபகரமான நாள். வியாபாரம் தொழிலே நல்ல லாபம் கிடைக்கும். ஊழியர்கள் ஸ்டாஃப் உடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வேலை பார்க்கும் இடத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மோதல் போக்கு வேண்டாம். அதிகாரிகளுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு திடீர் செலவு ஏற்படும். ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய அர்ச்சகர்களாக இருப்பவர்கள், ஆன்மீகவாதிகள், ஆலய நிர்வாகிகளாக இருப்பவர்கள், புரோகிதர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. எம்பிஏ, எம்காம் போன்ற படிப்பு படித்துவிட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை சண்முக கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, பொறுமையா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. பயணங்களால் செலவு வரும். சிலருக்கு வீண் அலைச்சல் கூட ஏற்படும். டிரைவிங் பண்ணும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். டெய்லராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு.
விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் வேறு நல்ல வாய்ப்புகள்லாம் வரும், பயன்படுத்திக்கிங்க. ஆன்மீக பயணம் செல்வதற்கான வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே ஆட்டோமொபைல் இன்ஜினியராக, பெட்ரோலியம் இன்ஜினியராக, டெக்ஸ்டைல் இன்ஜினியராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை அருகம்புல் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மகர ராசி என்பர்களே, வியாழ பகவான் உங்களுக்கு பலமாக அனுகூலமாக இருப்பதனால் சிலருக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். அட்லீஸ்ட் ஃபுல்லாக இல்லைனாலும் ஒரு பார்ட்டாவது உங்களுக்கு வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்துபவர்களுக்கு புது ப்ராஜெக்ட்ஸை ஆரம்பிப்பதில் இருந்த பிரச்சனைகள், தடைகள் குறையும், நீங்கும். மீடியேட்டராக, புரோக்கராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் சிலருக்கு வந்து சேரும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது கான்ட்ராக்ட், புது ஒப்பந்தங்கள் வந்து சேரும். சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய உள்ள நாள். கேன்சர் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், டயாலிசிஸ் போன்ற ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானை வெள்ளை நிற வஸ்திரம் அல்லது பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஒன்று, அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்தமான பொருளை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் நடத்துபவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு.
ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஐடியில் பணியாற்றுபவர்கள், டெலிகாம் இன்ஜினியராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு நல்ல வரன் அமையும். அதே மாதிரி செகண்ட் மேரேஜ், மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல தகவல்கள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. வியாபாரிகளுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வருவதில் இருந்த தடைகள் நீங்கும். மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை மஞ்சள் நிற பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மீனராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் நாள். எவ்வளோ வர வருதோ அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கும். தேவையில்லாத செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். பிள்ளைகள் விஷயத்திலே கவனமாக இருக்கணும். மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டில் உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி வெளிநாட்டில் ஹெச்ஆர் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி நடத்துபவர்கள், ஐடி ட்ரைனிங் சென்டர் நடத்துபவர்கள், கால் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். சகோதரியின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. சிலருக்கு திடீர் மருத்துவ செலவு ஏற்படும். ஹாஸ்பிட்டல்ஸ் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு அனுகூலமான நாள். ஆசிரியர்களாக பணியாற்றுபவர்கள், பிரின்சிபலாக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக யூனிவர்சிட்டி மற்றும் காலேஜில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை திருமுறை பதிகம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.